சிவயோகி ஒருவர் சின்னம்மையாரிடம் உணவு வேண்டினார். அவரை அமரச் செய்து உணவு வழங்கினார் சின்னம்மையார். அம்மையாருக்கு திருநீர் கொடுத்து உலகத்து உயிர்களின் துன்பத்தை நீக்கும் உத்தமன் உனக்கு மகனாக பிறப்பான் என வாழ்த்தினார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள மருதூரில் அக்டோபர் 5, 1823ஆம் ஆண்டு பெருமனார் பிறந்தார். பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். இவரோடு சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராம்பாள் ஆகிய நால்வரும் உடன் பிறந்தவர்கள். இவரது பெற்றோர்கள் ராமலிங்கம் என பெயர் வைத்தனர். குழந்தை ராமலிங்கம் பிறந்த 5வது மாதத்தில் தந்தை ராமையா குடும்பத்துடன் சிதம்பரம் சென்று நடராஜரை தரிசித்தார். அப்பொழுது கையில் இருந்த குழந்தை ராமலிங்கம் சாமி தரிசனம் செய்யும்பொழுது கண்ணிமை கொட்டாது பார்த்து கலகலவென சிரித்தது. அதனை கண்ட தீட்சிதர் இக்குழந்தை தெய்வ குழந்தை என்று மனமகிழ்ந்தார். ராமலிங்கம் பிறந்த 6வது மாதத்தில் தன் தந்தையை இழந்தார். ராமலிங்கம் தாயார் குழந்தைகளோடு தன் தாய் வீடான பொன்னேரி பகுதிக்கு சென்று வாழ்ந்தார். பிறகு சென்னை ஏழு கிணறு பகுதிக்கு குடிபெயர்ந்தார். மாலையில் நாள்தோறும் ராமலிங்கப் பெருமாள் கந்தக்கோட்டம் சென்று கந்தசாமியை வழிபட்டு வந்தார். வள்ளலாரின் அண்ணன் தன் ஆசிரியரான காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி என்பவரிடம் தம் தம்பியை கல்வி கற்க சேர்த்துவிட்டார். கல்வியில் நாட்டமில்லாமல் இறைவனை வழிபடுவதிலே நாட்டமாக இருந்தார் வள்ளலார். பெரும் பொருளுடனான பாடல்களை பாடுவதை உணர்ந்த மகாவித்வான் சபாபதி முதலியார், உலகியல் கல்வி தேவையில்லை, கல்லாதுணரவும் சொல்லாதுணரவும் வல்லானென்று உணர்ந்து அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். இறைவன் அருளால் ஓதாதே அனைத்து கலைகளையும் உணர்ந்தார் வள்ளலார். தன் தம்பிக்கு கல்வியில் நாட்டமில்லை என்று வேதனையுற்ற அண்ணன் இனிமேல் வீட்டில் தங்குவதும் உணவு வழங்குவதும் கூடாது என்று தன் மனைவியிடம் கட்டளையிட்டார். பெருமானிடம் அன்பு கொண்ட அன்னியார் தினமும் ஒருவேளை உணவாவது வீட்டிற்கு வந்து உண்ண வேண்டும் என்று கூறுகிறார். அவ்வாறே தன் அண்ணனுக்கு தெரியாமல் உணவு உண்டு செல்கிறார் வள்ளலார். ஒரு நாள் பெருமானின் தந்தையார் திதி வந்தது. உறவினர்களும் நண்பர்களும் விருந்துக்கு வந்தனர். அண்ணனும் அண்ணியாரும் ராமலிங்கம் இல்லாததை எண்ணி வருந்தினர். பிறகு வந்த ராமலிங்கத்திற்கு சூடு இல்லாத உணவை கண்ணீருடன் பரிமாறினார் அண்ணியார். உன் அண்ணன் விருப்பப்படி கல்வி கற்க வேண்டும் என்று அண்ணியார் கூற அதற்கு சம்மதம் தெரிவித்தார் பெருமானார். எனக்கு தனியே ஓர் அறை வேண்டும், அங்கே நான் கல்வி கற்கிறேன் என்கிறார். அவ்வாறே வீட்டு மாடியில் அவர்க்கென்று ஒரு அறை ஏற்பாடு செய்து தருகின்றனர். அங்கே தினமும் கண்ணாடி முன்பாக விளக்கை ஏற்றி தியானத்தை மேற்கொள்கிறார். ஒரு நாள் தியானத்தின் போது கண்ணாடியில் திருத்தணி முருகன் காட்சியளிக்கிறார். பெருமானார் அண்ணன் சபாபதி சோமு செட்டியார் வீட்டில் வாரம் ஒரு முறை பெரிய புராண சொற்பொழிவு செய்து வந்தார். அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் தம்பியை அனுப்பி ஒன்றிரண்டு பாடல் படித்துவிட்டு வரும்படி அனுப்புகிறார்.
வள்ளலார் சொற்பொழிவை கேட்ட அனைவரும் அவரே சொற்பொழிவு தொடர வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்தனர். மறுவாரம் தம் தம்பி சொற்பொழிவை மறைந்திருந்து கேட்டு அவரது அறிவாற்றல் கண்டு உள்ளம் மகிழ்ந்தார். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்கிறார் வள்ளலார். கோவிலுக்குள் வழிபாடு செய்துவிட்டு இரவு வெகுநேரம் சென்று வீடு திரும்புகிறார். அங்கே கதவை தட்டாமல் திண்ணையில் பசியோடு தூங்குகிறார். வடிவுடையம்மன் தமக்கை போல் வந்து வள்ளலாருக்கு உணவு வழங்கிவிட்டு மறைந்து விடுகிறார். சிறிது நேரம் சென்று தமக்கை வந்து உணவு உண்கிறாயா என்று கேட்க, சிறிது நேரத்திற்கு முன்பு கொடுத்தாயே சாப்பிட்டு போட்ட இலை கூட அங்கே இருக்கிறது என்று சொல்ல, இது வடிவுடையம்மன் செய்த செயல் என்று ஆனந்தம் கொள்கின்றனர். ஒரு நாள் தன் நண்பர்களுடன் செல்கையில் பாம்பு ஒன்று வழியில் வரவே அனைவரும் ஒவ்வொரு திசையில் ஓடினர். அப்பாம்பு வள்ளலார் காலை பின்னிக்கொண்டு சிறிது நிமிடம் இருக்க இவ்விடம் விட்டு நகரும்படி பெருமான் கூற விலகிச் சென்றது பாம்பு. வள்ளலார் திருவொற்றியூர் வரும்பொழுது பட்டினத்தார் கோயிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். கோவிலின் அருகே வசிக்கும் வயது முதிர்ந்த அம்மையார் திருவொற்றியூர் மணலெல்லாம் சிவலிங்கம் என்றும் கூறும் பொருளை தெரிவிக்க வேண்டினார். பெருமானார் ஒரு பிடி மணலை அள்ளி அம்மையார் கையில் கொடுக்க அம்மையார் கையை மூடி திறக்கவே மணலெல்லாம் சிவலிங்கமாக காட்சியளித்தன. திருவொற்றியூர் சன்னதியில் நிர்வாணத் துறவி ஒருவர் தெருவில் வருவோர் போவோரை அவரவர் குணங்களுக்கேற்ப நாய் போகிறது, நரி போகிறது, கழுதை போகிறது என்று கூறி வந்தார். ஒரு நாள் அவ்வழியாக வள்ளலார் செல்ல, இதோ உத்தம மனிதர் வருகிறார் என்று கூறுகிறார். பெருமானார் அவரிடம், இக்கோலத்துடன் இவ்விடம் நிற்பது அழகல்ல, இக்கோலத்திற்கு மனித நடமாட்டம் இல்லாத இடமே ஏற்றது என கூற அவ்வாறே அவ்விடம் விட்டு அகன்றார் துறவி. 1850ஆம் ஆண்டு ராமலிங்க அடிகளாருக்கு அவரது சகோதரியின் மகளான தனக்கோடி என்பவரை திருமணம் செய்து வைத்தனர். தனது திருமண வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கை மேற்கொண்டு மக்கள் மற்றும் உயிரினங்களின் துயரை போக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார் வள்ளலார். 1858ஆம் ஆண்டு சென்னையிலிருந்து சிதம்பரம் சென்று தில்லை நடராஜரை தரிசனம் செய்ய பேராவா கொண்டு புறப்படுகிறார் பெருமானார். கருங்குழி கிராமத்து மணியக்காரர் திருவேங்கடம் என்பவர் வேண்டுதலுக்கிணங்கி அவர் இல்லத்தில் தங்குகிறார் வள்ளலார். கருங்குழி இல்லத்தில் இரவில் பாடல்கள் எழுதுவது வழக்கம். அவ்வீட்டின் அம்மையார் எண்ணெய் வைக்கும் பாத்திரம் ஓட்டை என்பதால் பழகுவதற்கு புது பாத்திரத்தில் தண்ணீரை வைத்துவிட்டு வேறு பாத்திரத்தில் எண்ணெய் வைக்க மறந்துவிட்டார். வழக்கம்போல் அங்கு வைத்த விளக்கில் தண்ணீரை ஊற்றி பாடல்களை எழுதி கொண்டிருந்தார் வள்ளலார். இக்காட்சியை அவ்வம்மையார் திரும்பி வந்து பார்க்கும்போது பெருமானின் மகிமை வெளியாகியது. ஒரு நாள் வள்ளலார் அவர் நண்பர்களுடன் மாட்டு வண்டியில் செல்கையில் திருடர்கள் வண்டியை நிறுத்தச் சொல்லி அவர்களை தாக்க முற்பட்ட பொழுது பெருமானார் அவசரமோ என கூற ஓங்கிய கை அப்படியே நின்றது. தன் தவறை உணர்ந்து வருந்தி மன்னிப்பு கேட்ட அவர்கள் சுகப்பட்டுச் சென்றனர். 1869ஆம் ஆண்டு ஆறுமுக நாவலர் வழக்கு ஒன்றை வள்ளலார் மீது தொடுத்தார்.
பெருமான் நீதிமன்றத்துள் நுழைந்ததும் அமர்ந்திருந்த எல்லோரும் எழுந்து நின்று வணங்கினர். நாவலரும் எழுந்து நின்று வணங்கினார். நீதிபதி ஆறுமுக நாவலரை நோக்கி, நீங்கள் எழுந்து நின்று வணங்கியது ஏன் என்று கூற, பெரியவர் என்பதால் வணங்கினேன் என்று கூறுகிறார் நாவலர். பிரதிவாதியை பெரியவர் என்று நீரே ஒப்புக்கொள்கிறீர், ஆகவே வழக்கை தள்ளுபடி செய்கிறேன் என்று தீர்ப்பளிக்கிறார் நீதிபதி. வள்ளல் பெருமான் மேட்டுக்குப்பம் கருங்குழி நடுவே உள்ள தீஞ்சுவை நீரோடைக்கு செல்வதுண்டு. மக்கள் இல்லாத அவ்விடத்தில் கடவுள் நினைப்பிலே மூழ்கியிருப்பது வழக்கம். இவ்வோடையில் என்றும் வற்றாத நீர் ஊற்றெடுக்கும். இன்றும் இங்கு கோடை காலத்தில் நீர் வற்றாமல் எப்பொழுதும் அவ்வோடையில் நீர் ஊற்றெடுக்கின்றது. ஒருமுறை கான்ட்ராக்டர் ஆறுமுகம் என்பவர் சபைக்கு கொடிமரம் வேண்டி சென்னை மரவாடிக்குச் சென்றார். எம்மரம் பொருந்துமோ அம்மரத்தின் மீது வள்ளலார் உலாவிக் கொண்டிருந்தார். மரத்தை வாங்கிவிட்டு வடலூருக்குச் சென்ற பின்பு அதே நேரத்தில் வழக்கப்படி வள்ளலார் பிரசங்கம் செய்து கொண்டிருந்ததை அறிந்தார். அதை அறிந்து வள்ளலாரிடம் பணிந்து நின்றபோது இதை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம் என கட்டளையிட்டார் வள்ளலார். வள்ளலார் வடலூரில் அமாவாசை என்பவரிடம் இறந்த மாடுகளை புதைக்கும்படி கட்டளையிட்டார். பிறகு மாமிசம் தின்னாதே என கூற, பங்கு வருகிற மாமிசமும் உண்ணாவிட்டால் நான் என்ன செய்வது என வினவ, எட்டனா ஒன்றை மஞ்சத் துணியில் முடி போட்டு கொடுத்து பெட்டியில் வைக்கும்படி உத்தரவிட்டார். அன்று முதல் தினம் எட்டனா வரும்படி பெற்று அமாவாசை சுகமடைந்தார். மாமிசம் உண்ணும் வழக்கத்தையும் கைவிட்டார். இறந்த மாடுகளை மண்ணில் புதைத்தார். பார்வதிபுரம் என்னும் கிராம மக்களிடம் 80 காணி நிலத்தை தானமாக பெற்று மே 23, 1867ஆம் ஆண்டு வடலூரில் சத்திய தர்மசாலை என்னும் அமைப்பை ஏற்படுத்தி உயர்ந்தோர் தாழ்ந்தோர் ஏழை பணக்காரன் ஆண் பெண் என்ற எந்தவித பாகுபாடுமின்றி அனைவரது பசியை போக்குகின்ற கூடமாக சத்திய தர்மசாலை திகழ காரணமாக இருந்தார். அன்று அவர் ஏற்றி வைத்த அடுப்பு இன்றும் அணையாமல் பலர் பசியை போக்கி வருகின்றது. 1870 வடலூரில் இருந்து 2 மைல் தொலைவில் மேட்டுக்குப்பம் சித்திவளாக மாளிகையில் வாழ்ந்து வந்தார் வள்ளலார். எல்லா மதங்களும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் ராமலிங்க அடிகள் தான் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் என்று பெயரிட்டார்.
1871ஆம் ஆண்டு அவர் நிறுவிய சத்திய தர்மசாலைக்கு அருகில் சத்திய ஞான சபை அமைக்கத் தொடங்கினார். 6 மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்ட ஞானசபை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என பெயர் சூட்டினார்.
21/10/1873 புதன்கிழமை காலை 8 மணிக்கு சித்திவளாக திருமாளிகை முன் கொடியேற்றி வைத்து கூடியிருந்தவர்களுக்கு நீண்ட உபதேசம் வழங்குகிறார் வள்ளலார். அவையே பேருபதேசம் என்று சொல்லப்படுகிறது. தை மாதம் ஜனவரி 30, 1874 வள்ளலார் சித்திவளாகத்தில் தன் அறைக்கு செல்வதற்கு முன் அங்குள்ளோரிடம், நான் உள்ளே 10-15 தினம் இருக்கப் போகிறேன். அவநம்பிக்கை அடையாதீர். ஒரு கால் பார்க்க நேர்ந்தால் வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார் என்று கூறிவிட்டு அறைக்கு சென்றவுடன் திருக்காப்பிடும்படி கட்டளையிடுகின்றார். அவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடன் இரண்டர கலந்துவிட்டார். சில நாட்களுக்கு பிறகு சித்தி வளாகத்தில் வள்ளலார் திருக்காப்பிட்டு கொண்டதை அறிந்த கலெக்டர், டாக்டர் மற்றும் தாசில்தார் கதவை திறக்கும்படி திறவுகோல் கேட்டனர். கலெக்டர் துரை இங்கு என்ன நடக்கிறது என்று கேட்க அன்னதானம் மற்றும் துதித்தலும் என்று பதில் கூறுகின்றனர். பிறகு இரண்டு துரைமார்களும் அன்னதானத்திற்கு 20 ரூபாய் கொடுத்துவிட்டு சென்றனர்.
இறைவன் ஒருவரே, அவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். உயிர்பலி, புலால் உண்பது, ஜாதி மத பொருளாதார வேறுபாடுகள் கூடாது. பிற உயிர்களை தன்னுயிர் போல் கருத வேண்டும். பசித்தவர்களுக்கு உணவளிப்பது புண்ணியம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்ற அறநெறிகளை முன்வைத்தார் வள்ளலார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி.